அன்பிற்குரிய சகோதரர்களே அங்கே ஒரு இமாமாக இருக்கக்கூடிய இலங்கையைச் சேர்ந்த தாஹிர் மௌலவி அவர்கள் வந்து ஒரு அழகான ஒரு கேள்வி தேவையான ஒரு கேள்வியை அவங்க கேட்டிருக்கிறாங்க அவங்க என்ன கேட்குறாங்கன்னா இந்த கண்திஷ்டி என்று ஒன்று இருக்கிறது இது இருப்பதாக ஏராளமான ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த ஹதீசுடைய எண்களை எல்லாம் சொல்லி காட்டினார்கள் அந்த எல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ கந்திஷ்டி ஒன்று இல்லைன் நாம் சொல்வது வந்து அந்த ஹதீசுகளை மறுப்பதாக ஆகுமே என்று ஒரு நல்ல ஒரு கேள்வியை கேட்குறாங்க ஃபஸ்ட்டு நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டால் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை வந்து தௌஹீத் ஓர் இறை கொள்கை இந்த தௌஹீதுக்கு எதிரான கொள்கை எதுன்னு கேட்டால் ஷிர்க் அல்லாவுக்கு இணை கற்பித்தல் அல்லாஹுக்கு இணை கற்பித்தாங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட தௌஹீது கிடையாது ஒருத்தனை நம்புறதுக்கு பதிலாக நிறைய பேரை நம்பிட்டாங்க என்ற ஒரு அர்த்தம் வந்துவிடும் அப்ப இந்த சிற்கு என்றால் என்ன சிற்குக்கு ஒரு இலக்கணம் இருக்கிறது என்ன இலக்கணம்னு சொன்னா சூரத்தில் இகலாசில் குள்கோல்லாக சூறாவில் அல்லாஹ் வந்து அந்த இலக்கணத்தை நமக்கு சொல்லுகிறான் எப்படி சொல்றான் அவ்வாஹு ஆகத் அல்லாங்கிற தான் அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் அல்லாஹு சமத் அல்லாஹு என்பவன் எந்த தேவையும் இல்லாதவன் இதுவும் நமக்கு நன்கு அறிந்த ஒரு விஷயம்தான் அப்ப லம் எளித்து வளம் அவன் யாரையும் பெறவில்லை யாராலும் பெறப்படவும் இல்லை அவனுக்கு பிள்ளகுட்டிகளும் இல்லை பெற்றோர்களும் இல்லை இதுவும் நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான் முத்தாய்ப்பாக முடிவாக ஒன்றை அல்லாஹ் சொல்கிறான இதை நம்ம முழுசாக தெரிந்து கொள்ளவில்லை முடிவா என்ன சொல்றான் வளம் அவனுக்கு நிகராக எவனும் இல்லை இதுதான் தௌஹீதுனுடைய பேஸ் அடி அடித்தளம் அதாவது அல்லாவுக்கு நிகராக யாராவது இருக்கிறார்கள் என்று ஒரு நம்பிக்கை வறுமையானால் அந்த நம்பிக்கை வந்து தௌஹீதுக்கு எதிரானது அல்லாவை நம்புறதுடைய அடித்தளம் எப்படி இருக்கணும்னு கேட்டால் அவனை மாதிரி யாரும் இல்லைங்கிறத ஒரு கட்டத்தினை அசைஞ்சு கொடுத்துடக்கூடாது இப்ப அவன மாதிரி யாரும் இல்லை வந்து நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நூறு சதவிகிதம் அல்லாவை போலவே ஒருத்தர் இருக்கிறாரு என்று நினைப்பது மாத்திரம் இதுக்கு எதிரானது கிடையாது ஒரே ஒரு விஷயத்தில் இவர் அல்லா மாதிரி இருக்கிறார் முடிஞ்சு வச்சுக்கத அல்லாவுடைய நூறு பண்புகளும் அல்லாவுக்கு மாதிரி ஒருத்தருக்கு இருக்குன்னு சொன்னா அதுவும் சிற்குதான் அல்லாவுக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சக்தி ஏதாவது ஒரு பண்பு ஏதாவது ஒரு தன்மை அல்லாவுக்கு இருக்கிற மாதிரியே மனுஷனுக்கு இருக்கிறது அல்லது வேற யாருக்கும் இருக்கிறது என்று நம்ம நினைத்தோமையானால் அந்த இடத்தில் நம்ம என்ன செய்யறோம் அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்பதை நம்ம மறுத்து விடுகிறோம் இப்போ புரிந்து கொள்வதற்காக சொல்வதாக இருந்தால் இப்ப நம்ம நான் பேசுவது உங்களுக்கு காதலை கேட்கிறது நீங்கள் கேள்வி கேட்பது என்னுடைய காதலை வந்து கேட்கிறது அப்ப நானும் கேட்கிறேன் நீங்களும் கேட்கிறீர்கள் அல்லாவும் கேட்கிறான் கேட்கக்கூடிய ஒரு தன்மை நம்ம எல்லாருக்கும் இருக்கிறது அல்லாவுக்கும் இருக்கிறது இப்படி சொன்னால் இது சிறுக்கு வராது ஆனா அல்லாஹ் கேட்கிற மாதிரியே நான் கேட்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னால் அல்லது அல்லாஹ் கேட்கிற மாதிரியே இன்னார் கேட்கிறாரு என்று ஒருத்தரை பற்றி சொன்னால் அந்த கேட்கும் விஷயத்தில் அவர் அல்லாவை போல ஆகிவிடுகிறார் என்று ஆகிவிடும் எப்படி இப்ப நாம கேட்கிறோம் என்று சொன்னால் ஒரு நேரத்தில் ஒன்னு கேட்க முடியும் நாங்க ரெண்டு பேரும் பயன் பண்ண உங்களுக்கு கேட்க இயலுமா கேட்க இயலாது ரெண்டு காது இருந்தா கூட இந்த காதில் ஒரு அந்த காதில் ஒரு ஆள் பேச முடியாது அப்ப நம்ம காதில் கேட்குவதாக இருந்தால் மனிதன் எப்படி கேட்குவான் ஒரு நேரத்தில் ஒன்னு கேட்பான் பத்து பேர் கேள்வி கேட்க நின்றாங்கன்னா ஒன் பை ஒன்னா தான் அந்த கேள்வி என்ன செய்ய முடியும் ரிசீவ் பண்ண முடியுமே தவிர பத்து பேரையும் ஒன்னா கத்த விட்டு நான் ரிசீவ் பண்ணிக்கிற சொல்ல முடியாது இது நம்முடைய கேள்வி அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு டெசிபல் குறிப்பிட்ட ஒரு அந்த ஓசையில அளவுல வந்தா தான் கேட்க முடியும் அவர் என்ன சொல்லிக்கிட்டாருன்னு வைங்க அது கேட்காது அல்லது அளவுக்கு மேலே தார்மாரா ஏறி போச்சுன்னு வைங்க அப்பவும் சத்தம் தான் கேட்குமே தவிர என்ன கேட்குறாருன்னு என்ன செய்யாது விளங்காது அப்ப அது மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவு இருக்கணும் கேட்குதுன்னா இந்த மாதிரி சாதனங்கள் இருந்தால் அந்த தொலைவை குறைச்சிருந்தது ஒரு சாதனம் இல்லாம இங்கே இருந்து கொண்டு நான் வந்து அமெரிக்காவில் உள்ள கூப்பிட முடியுமா அங்கே இருந்து கொண்டு நீங்கள் என்னை கூப்பிட முடியுமா முடியாது அப்ப இதெல்லாம் வந்து நம்ம கேட்ப கேட்கக்கூடிய தன்மை அல்ல எப்படி கேட்பான் நான் இங்க இருந்து அல்லாண்டு கூப்பிட்டால் எப்படி அல்லாவு கேட்குமோ நீங்க அமெரிக்காவில் இருந்து அல்லாண்டு கூப்பிட்டா அதுவும் அல்லாஹ் கேட்கும் ஒரே மாதிரி தான் கேட்கும் நான் கேட்கிற நான் சொல்லுவதும் நீங்கள் சொல்லுவதும் ஒரே மாதிரி தான் அல்லாவு கேட்கமே தவிர அது கொஞ்சம் தூரமா இருக்க கொஞ்சம் காதல் வழங்கலையே என்று என்ற அடிப்படையில் அல்லாஹுடைய கேள்வித்திறன் இருக்காது ஒரு நேரத்தில் எழுநூறு கோடி மக்களும் ஒன்றா கூடி ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தன்னுடைய தேவைகளை கேட்பார்களே ஆனால் அந்த எழுநூறு கோடியையும் தனித்தனியாக அவனுக்கு கேட்க முடியும் அல்லாஹுக்கு என்ன செய்ய முடியும் எழுநூறு கோடி பேர் கேட்டான்னா இவன் இதை கேட்டான் இவன் இதை கேட்டான் அதை கேட்டான் அதை கேட்டான்னு சொல்லி அப்படி கேட்க முடியும் ஆனால் வாயில் கேட்க வேணாம் மனசுக்குள்ளே நினைக்கிறதும் கேட்க முடியும் அவனுக்கு வாயை துறந்து அந்த சத்தம் வராம பேசினால் கூட அவனு கேட்க முடியும் இப்ப அல்லாவுடைய கேட்குதல் என்பது வேற மனிதனுடைய கேட்குதல் என்பது வேறன்னு விளங்கிட்டீங்களா இப்ப ஒருத்தன் நாகூர் ஆண்ட வரேன்னு கூப்பிடுறான் இவன் மத்தது அவர் தருவாரா நமக்கு அவருக்கு சக்தி இருக்குதா அது ரெண்டாவது விட்டுருவோம் இப்படி கூப்பிடுவதன் மூலமா என்ன செய்தி சொல்ல வர்றான் இவருடைய கேட்கும் திறன் அல்லாவுடைய கேட்கும் திறனை போல நினைக்கிறான்னா இல்லையா அவர் உயிரோடவே இருக்கிறான்னு வச்சுக்கிறோம் பேச்சுக்கு நீ அவர் எங்க இருக்கார் இங்க இருந்துட்டு கூப்பிடுற விளங்குமா சரி நீ மட்டும் கூப்பிடுல நீ அந்த பேர் கூப்பிடுவான் இந்த ஆயிரம் பேர் கூப்பிடுறது அதனால கேக்குற அமெரிக்காவில வந்து கூப்பிடுறீங்க ரஷ்யாவில் வந்து கூப்பிடுறான் இங்க சென்னையில் உட்காந்து கூப்பிடுறான் இலங்கையில் உட்காந்து கூப்பிடுறான் நான் ஒரு ஆண்டவர் அப்துல் கார் ஜிலான அப்ப இவர்கள் வந்து ஒரு பெரியார்கள் மகான்கள் என்று நினைத்துக்கொண்டு யாரையாவது கூப்பிடுவார்களே ஆனால் அதுல வந்து அவர் அவருடைய கேட்கும் திறனுக்கு திறனை எங்க கொண்டே வைக்கிறார்கள் இவர் மாதிரி கேட்பாரு ஒரு நேரத்தில் எத்தனை பேர் வேண்டாலும் இவரை கூப்பிடலாம் எவ்வளவு தொழில வேண்டாலும் கூப்பிடலாம் அனைத்தையும் பிரித்த அறிவார் கேட்பாருன்னு நினைத்தால் இந்த அவர் கூப்பிட்ட உடனே நம்ம என்ன தப்பு செஞ்சிடறோம் இவருடைய கேட்கும் திறன் மனிதனுடைய கேட்கும் திறன் அல்ல நீங்கள் மனிதனுடைய கேட்கும் திறன் என்று நீங்கள் நம்பினீர்களே ஆனால் யாரெல்லாம் நாகூர் ஆண்டவர்கிட்ட கேட்கிறீங்களோ டோக்கன் போட்டு விடுங்கள் ஒன் பை ஒன்னாக வரிசையாக கேளுங்கள் நீங்கள் சொல்லி இருக்க வேண்டும் ஆனால் என்ன செய்யறீங்க எவன் வேண்டாலும் எங்கேருந்து வேண்டாலும் கேட்கலாங்கிறீங்க அல்லாடை கேட்கிற மாதிரி அப்போ இதுதான் சிறக்குங்கிறது இப்போ நாங்கள் அல்லாடை அவரை சொல்லிட்டோம் அல்லான்னு சொல்லலை அவர் உலகத்தை படைச்சார்ன்னு சொன்னோம் படைச்சார்னு சொல்லலை சமையல் என்ற கேட்குதல் என்ற அந்த ஒரு பண்பு அல்லாவுக்கு இருக்கிற மாதிரி அவருக்கு இருக்குதுன்னு வருதா இல்லையா அப்போ நான் கேட்குற மாதிரி அவர் கேட்க மாட்டாரு நீங்கள் கேட்குற மாதிரி அவர் கேட்க மாட்டார் அல்லா கேட்குற மாதிரி கேட்பார் நாங்கள் கேட்குற மாதிரி கேட்டால் ஒருத்தர் தான் கேட்க முடியும் அது கிட்ட போய் கேட்கணும் அப்போ அந்த மாதிரி எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் வந்தாங்க அங்கே சருக்குண்டாயிடுதான் இல்லையா இப்படி தான் பார்ப்பதுலையும் கொடுக்கறது எல்லாத்துலையும் அந்த மாதிரி தான் இப்போ எடுத்துக்கொள்ளுங்க இப்போ நம்ம பார்க்குறோம் நம்ம பார்வைங்கிறது என்ன வெளிச்சம் இருந்தால் பார்க்க முடியும் இதான் பார்வை பார்வையை கொண்டு பார்க்கத்தான் முடியும் இந்த கண்ணை கொண்டு என்ன செய்ய முடியும் பார்க்கத்தான் முடியுமே தவிர வேற ஒன்றும் நமக்கு செய்ய முடியாது அப்போ நம்ம வந்து புராணங்களில் இதிகாசங்களில் என்ன செய்வாங்க அப்படி கண்ணால் பார்த்து மதுரை எரித்து விட்டால் அப்படின்லாம் சொல்லுவாங்க கண்ணுலேருந்து நெருப்பு ஃபயர்லாம் வராது கண்ணால் பார்த்து என்ன செய்ய முடியாது எதையும் அழிக்கவோ எதையும் எரிக்கவோ ஒரு பொருளை வேற ஒன்றாக மாற்றவோ அந்த மாதிரியான தன்மையெல்லாம் கண்ணுங்கிற அந்த பார்வைக்கு கிடையாது இப்போ அல்லாவும் பார்க்குறேன் நம்மளும் பார்க்குறோம் எல்லாம் என்ன செய்வான் அவனுடைய பார்வை வந்து அனைத்தையும் பார்ப்பான் அவனுடைய பார்வை வந்து பார்த்தவுடனே என்ன செய்வ நினைச்சான்னு சொன்னா அழி அழிக்கிறோம்னா அழிஞ்சு போய்விடும் அந்த மாதிரியான ஒரு சக்தி உள்ளது அல்லாவுடைய தன்மை அது இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் இப்போ கண் திருஷ்டி நம்ம நம்புறோம்ல அந்த ஹதீஸ் நிலை ரெண்டாவது வருவோம் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் விளங்க வேண்டிய என்னன்னு கேட்டா ஒரு அழகான ஒரு வீட்டை நீங்கள் பார்க்கிறீர்கள் பார்த்தபடி ஒரு ரசித்து நீங்கள் பார்க்கும் பொழுது அதுல கண் திருஷ்டி வந்து விடுகிறது அப்படின்னு நம்புகிறோம் கந்திஷ்டி வந்து விடுகிற நம்பி என்ன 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 அடிப்படையில் நம்புகிறோம் சொன்னா இந்த மாதிரி பார்த்தான்னு சொன்னா அந்த வீட்டுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் ஒரு அழகான ஒரு மனுஷனை குழந்தையை இந்த மாதிரி ஒருத்தன் பார்த்தான்னு சொன்னா அந்த குழந்தைக்கு கேடு ஏற்பட்டுவிடும் அழகான ஒரு ஆடு மாடு கழுத குதிரைகளை பார்த்தான்னு சொன்னா அந்த பிராணிகளுக்கு ஏதாவது பஞ்சாயத்து ஏற்பட்டு போய்விடும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்ப இந்த கண்ணுக்கு என்ன சக்தியை எல்லாம் கொடுத்திருக்கிறானோ அதை அந்த கண்ணு செய்து நினைச்சீங்கன்னா அதுல இணை கற்பித்தல் வரல இதுல என்ன வருதுன்னு கேட்டா இந்த பாக்குறதுனாலயே எங்க இருந்து வேண்டுமானாலும் அழிக்கிறது அதாவது நான் ஒருத்தனுக்கு கேடு செய்ய நினைச்சேன்னு சொன்னா ஓங்கி கண்ணத்தில் அரைஞ்சி கேடு செய்யலாம் அது முடியும் நீங்க எனக்கு கேடு செய்ய நினைச்சீங்கன்னா ஒரு கத்தி எடுத்து கொண்டா வச்சு வயிற்றுல குத்தி எனக்கு நீங்க என்ன செய்யலாம் கேடு செய்யலாம் நீங்க அங்க நான் அங்க இருப்பேன் பார்க்கத்தான் செய்வீங்க எனக்கு ஏதாவது பஞ்சாயத்து ஏற்பட்டா நீங்க யார் மாதிரி இருக்கிறீங்க இப்ப நீங்க வெறுமனா பார்க்கத்தான் செய்யறீங்க என்னைய கண்டிஷன் தான் சொல்றாங்க கண்டிஷன் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா யாராவது அதை நமக்கு ஆயிரும் அவ்வளவுதான் சாப்பிடும் போது பார்த்தா வயிற்று வலிக்கும் அவன் பார்த்தா வயிற்று அப்படி வலிக்கும் நம்ம சாப்பிடுவத ஒருத்த வந்து பார்த்தான்னு சொன்னா வயித்த வலிக்க வச்சுட்டான்னு சொன்னா இவன் எந்த மாதிரி பாக்குறான் மனுஷ மாதிரியா பாக்குறான் அல்ல மாதிரி பார்க்குற மாதிரி தெரியுது இது மனுஷன் மாதிரி பார்த்தா பார்க்கலாம் அவ்வளவுதான் பிளாஷ் பண்ணி மூளையில கொண்டு ஸ்டோர் பண்ணிக்கிறான் அவ்வளவுதான் அந்த கண்ணு செய்யுமே தவிர அதுக்கு மேற்கொண்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அல்லா செய்யற வேலையெல்லாம் இந்த செய்த இங்க உட்காந்துட்டு என்ன செய்யறான் கண்ணாலையே பெரிய பில்டிங்கே இடிச்சு தகர்த்திடறான் கண்ணாலேயே வந்து ஒரு ஆள் நோயாளியை படுக்க வச்சிடறான் கண்ணாலேயே மெண்டலாக்கி விட்டுறான் கண்ணாலே என்னான் வந்து ஒரு கேடுகளையும் நோய் நோய் நொடிகளையும் உண்டாக்கிறான் அதான கண்ங்கறைய பொருளா இருக்கிறது அப்போ இந்த கண்ணை கொண்டு ஒருவன் பார்ப்பதை கொண்டு ஏதாவது அடுத்தவனுக்கு கேடு ஏற்படும் என்ற மாதிரி எல்லாம் படைத்திருக்கிறானா அப்படி படைக்கவே இல்லை அப்ப இது வந்து இது அல்லாவுக்கு மாத்திரம் ஏதாவது எந்த ஒரு மெட்டீரியலையும் யூஸ் பண்ணாம எந்த ஒரு பொருளையும் பயன்படுத்தாம ஒருவன் இன்னொருவனுக்கு கேடு செய்வதாக இருந்தால் அது தான் செய்வான் அல்லா வந்து நமக்கு ஏதாவது செய்ய நினைச்சான்னு வைங்க கத்தியதுக்கு குத்தவா செய்வா ஆகும்போ ஆகிரும் அல்லாஹ் நம்ம கன்னத்தில் அரைஞ்சா வழி ஏற்படுத்துவான் ஆகும் தான் சொல்லுவோம் அது ஆகிவிடும் அப்போ நம்மளை டச் பண்ணாம நம்மளுக்கு எந்த ஒரு மருந்தோ மாத்திரையோ ஊசியோ கத்தியோ அருவாளோ கம்போ சாட்டையோ சவுக்கோ பயன்படுத்தாம எங்கே இருந்து கொண்டு நம்மளை வந்து துன்புறுத்தக்கூடிய தண்டிக்க கூடிய ஒரு வல்லமை அல்லாவுக்கு மாத்திரம் ஒரு வல்லமை இந்த இந்த கண் ஸ்டீண்டு கண் சொல்றமே அவனுக்கு இருக்கு நினைச்சால் அது அந்த வகையில் சிறுக்காகுதா இல்லையா அவனுக்கு நிகர யாரும் இல்லைன்னு சொல்றமே இந்த உலம் எப்படங்கள் எல்லாம் சொல்லிக்காட்டணும் அவனை போல எதுவும் கிடையாது எல்லாம் சொல்றான் ஒரு இடத்துல உலமியக்குள்ள குஃபன் நகதுங்கிறான் இன்னொரு இடத்துல லைசக்கிசிலி செய்வன் அவனை போன்று எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி காட்டுகிறான் அப்ப அவனை போன்று எதுவும் கிடையாது என்பதை நம்ம தான் அதுக்கு பேர் தௌஹீது அப்படி இல்லாம அவனை போலவும் சிலர் இருக்கிறாங்க அது சிகுறு தானே இல்லைங்கிறோம் சிகருங்கிறாங்கள சூனியம் வச்சு பரட்டிட்டாருன்னா எப்படி சூனியம் வச்சு பரட்டுவாரு அவர் என்னை அடிச்சு பரட்டாருன்னு சொல்லுங்க நான் ஒத்துக்குருவேன் கத்தியால குத்தி பரட்டிட்டாருன்னு சொல்லுங்க நான் ஒத்துக்குருவேன் வேற ஏதாவது விஷத்தை வாயில ஊத்தி விட்டு என்னை பிரட்டிட்டார்னு சொல்லுங்க நான் ஒத்துக்கிருவேன் அவர் எங்க இருப்பார் நான் எங்க இருப்பேன் அங்க இருந்துட்டு என்னத்தை ஒரு பொம்மையில் என்னமோ பண்ணுவாரு எனக்கு ஏதாவது நடந்துரும் என்று சொன்னால் அப்ப இந்த திருஷ்டி திருஷ்டி வைக்கக்கூடியவர்கள் இந்த சிகிறு செய்யக்கூடியவர்கள் மந்திரம் செய்யக்கூடியவர்கள் இவர்கள் எல்லாம் அல்லா மாதிரி செயல்படுகிறார்கள் இவர்களிடத்தில் அல்லாவிடத்தில் உள்ள மாதிரி செயல்பாடு இருக்குன்னு வருதா வரலையா மனிதர்கள் மாதிரி செயல்படுவதாக நம்ம நம்புகிறோமா அல்லாவை போல செயல்பாடு நம்புகிறோமா இப்போ ஜோசியம் பார்க்குறது இந்த சாதகம் பார்க்குறது ரெசூட்டலாக தடுத்தாங்க ஒருத்தன் ஒரு ஜோ ஒரு ஜோசியக்காரன்ட்ட போய் அவன் சொல்வதை இப்போ சத்த குஹு பிமாய அவன் சொல்வதை மெய் மெய்யென்றே இவன் நம்புன அணையானால் கஃபர பிமா உன் சில அலா எனக்கு அருளப்பட்ட மார்க்கத்தை அவன் மறுத்து விட்டான் அப்படிங்கிறாங்க இங்கே அந்த ஒரு விஷயத்துல வர்ற சிறுக்கு தான் காரணம் எதுனால அப்படி ஆயிடணும் நாளைக்கு நடக்கிறது தெரிவது அல்லாஹுக்கு மாத்திரம் உரியது இந்த நாளில் இதை செய்தால் நான் நன்றாக இருப்பேனா நான் கெட்டு போய்விடுவனா என்பது இறைவனுக்கு மாத்திரம் தெரியும் அப்படி இருக்கும் பொழுது ஒரு மனுஷன் சொல்றான் நீ வெள்ளிக்கிழமை மணிக்கு நீ ஆரம்பி ஓஹோன்னு இருப்பேங்கிறான் அப்ப இதுல என்ன வருது இது வந்து நமக்கு உள்ள அறிவை கொண்டு கண்ணுக்கு முன்னாடி உள்ளது அறியலாம் நடந்து முடிஞ்ச வரலாறு செய்திகளை கேட்டு அறியணும் காலத்தாலோ இடத்தாலோ நம்மை விட்டு தூரமாக இருக்கக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய ஒன்றை நமக்கு அறிய முடியுமா இந்த செவத்துக்கு பின்னாடி உள்ளதை நம்ம அறிய முடியுமா ஒரு கேமரா வச்சு அறியலாம் ஒண்ணும் இல்லாமல் இங்கே உட்கார்ந்து கொண்டு அங்கே ஒரு ஆள் நிற்கிறார் நம்ம அறிய முடியுமா அப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடக்கும் என்று நம்ம அறிய முடியுமா இவர் மூணு வருஷத்துக்கு முந்தைய பணக்காரராக போகிறா ஏழையாக போவார்னு அறிய முடியுமா முடியும் நினைத்தீர்களே ஆனால் அந்த தன்மையில் வந்து அவனை அல்லாமோல் ஆக்குறதுனால சிர்குங்கிறாங்க ரசூத் அல்ல சொல்லும் இப்படி ஒருத்தன் நம்புனா இந்த முகமது ஆகிய நான் கொண்டு வந்த மார்க்கத்தை மறுத்துட்டான் முஸ்லீம் இல்லைங்கிறாங்க அப்ப இந்த ஜோசியத்தை எதற்காக நம்ம மறுக்கிறோம் அவன் என்ன அப்படி செஞ்சு அது நீ இதை செஞ்சா நல்லா இருப்ப அதை செஞ்சா நல்லா இருப்பேங்கிறான் அதில் என்ன இறைத்தன்மை எங்க கொண்டாடுறான் நீங்க நினைக்கலாம் இறைத்தன்மை கொண்டாடுறான் இதில் நாலேஜில் அவன் இறைவன மாதிரி நம்ம எப்படி நினைக்கிறோம் நமக்கு இப்போ கண்ணு முன்னாடி உள்ள நாலேஜ் தான் இருக்கிறது இவருக்கு நாளைக்கு உள்ள நாலேஜ் இருக்கிறது அடுத்த மாதத்துக்கு என்ன நடக்கும் இவருக்கு இருக்கிறது அடுத்த வாரத்தில் நடக்கும் அடுத்த மா வருஷத்தில் நடக்கும் எல்லாமே இவருக்கு தெரிஞ்சுருக்கிறது அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் என்ன நடக்கும் அவர் தெரிஞ்சு வைத்திருக்கிறாரு எங்கிற தன்மை வர்றதுனால தான் ஜோசியத்தை தப்புங்கிறோம் அதுவும் சிர்கு இருக்கிறது அப்போ சிகுறு என்பதை வந்து அது சிர்கு அப்பட்டமான சிர்க்குங்கிறோம் அப்போ கண்டிஷனில் அது வருதா இல்லையா அப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னு கேட்டால் இது குளம்பிய குள்ளகு குஃபன் அகதுங்கிறதுக்கு குரானுடைய வசனத்துக்கு முரணாக என்ன நம்பிக்கை இருந்தாலும் சரி அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாதீங்க அல்லாவை அல்லாவா நம்புறதுக்கு வந்த மார்க்கம் தான் இஸ்லாம் வேற எண்ணத்திலே தப்பு செஞ்சுட்டு போங்க அல்லா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் இன்னல்லா அஹலா எகப்பியூர் யுஸ்வரகபிஹி அவனுக்கு இணை கற்பிக்கிறதை மன்னிக்க மாட்டான் வேற எந்த தப்பை வேணாலும் செய்யுங்க விசாரம் பண்ணுங்க திருடுங்க என்ன வேணாலும் செய்யுங்க எல்லா நாடனும் மன்னிச்சிட்டு போயிருவான் அதுக்காக செய்யுங்கன்னு தூண்டுறதுக்கு சொல்லவில்லை இந்த சிறுக்கோட ஒப்பிடும் பொழுது இதெல்லாம் சின்னது அல்லாஹ் என்ன சொல்கிறான் ஓ எகப்பியூரும் மாதூன தாளி கிழமை யஷா அதை தவிர உள்ள சிறுக்கை தவிர உள்ள மற்ற பாவங்களை நாடியவர்களுக்கு நான் மன்னிப்பேன் நீ இதை மட்டும் மன்னிக்க மாட்டேன் அப்ப அல்லாஹ் வந்து சிற்குங்கிறத மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்கிறான்னு சொன்னா அதுல எவ்வளவு கவனமாக நம்ம இருக்கணும் அந்த வகையில தான் சில ஹதீஸுகளில் ரசூல் சல்லா அல்ல இது ஹக்குன் கண்திஷ்டி என்பது உண்மை என்று சொல்லக்கூடிய ஹதீஸுகள் அதே மாதிரி வந்து விதியை ஏதாவது வெல்லும் என்று சொன்னால் கண்திஷ்டி வென்று விடும் என்ற கருத்தில் வரக்கூடிய ஹதீஸுகள் ஒருவன் உங்கள் மீது கண்திஷ்டி பட்டுவிட்டது என்று சொன்னால் அவனை கூப்பிட்டு அவனை குளிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கணுமா ஒருத்தனை கந்தஸ்டி பட்டான் அவனை வரக்கூடிய ஹதீசுகள் இதெல்லாம் வச்சோம் சொன்னா இதெல்லாம் ஒரு ஒன்று ரெண்டு அறிவிப்பாளர்கள் அறிவிக்கிறாங்க ஏதோ குறைவா என்னத்தை செஞ்சிருப்பாங்க குரானுக்கு மாத்தமா இருக்கிறது இது பேசிக்கு இதுக்கு எதிராக உளமக்குள்ள குஃபோன் ஆகுது லைசக மிதிரி செய்வனுக்கு மாற்றமா இருக்கிறது என்கிற வகையில் நிஷிகர் இந்த மாதிரி மாயமந்திரம் அதெல்லாம் மனிதனுக்கு மனிதன் சக்திக்கு அப்பாற்பட்ட ஒன்றும் கிடையாதுங்க மனிதன்களுக்கு என்ன சக்தி எல்லா கொடுத்துருக்குறானோ அந்த சக்தி தான் மனுஷனுக்கு இருக்கே தவிர அல்லாஹுக்கும் மாற்றணும் சொந்தமான எந்த ஒரு சக்தியும் மனுஷனுக்கு கொடுக்கவில்லை நபிமார்களுக்கு அற்புதங்களை எல்லாம் கொடுத்தா நபின்னு காட்டுவதற்கு தேவை அதனால் அற்புதம் கூட நினச்சவொன்னும் செய்ய முடியாது மா கானலின் ரசூலின் ஏற்றிய பை ஆயத்தின் இல்லா இதுன்னு இல்லை ரசூல்மார்களாக இருந்தால் கூட எனது அனுமதி இல்லாமல் ஒரு அற்புதமும் செய்ய முடியாது நல்லா சொல்கிறோம் நபிமார்கள் அவங்க உண்ணக்கூடியவர்களாக பருகக்கூடியவர்களாக மலை ஜலத்தை சுமந்து கொண்டவர்களாக மனைவி மக்களோடு வாழக்கூடியவர்களாக நோய் நொடிக்கு உள்ளாகக்கூடியவர்களாக கவலைப்படக்கூடியவர்களாக எல்லா வகையில் மனிதர்களாக இருந்ததுனால் தூதர்னு நம்புற கஷ்டமாக இருந்துச்சு எப்படி தூதருங்கிறீங்க சாப்பிட்றாரு தூதருங்கிறீங்க தூங்குறாரு தூதருங்கிறீங்க பொன்னாட்டி பிள்ளோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு எப்படி தூதர்னு கேட்பானா இல்லையா அதுக்காக வேண்டி ஒரு ரெண்டு அற்புதம் மூணு அற்புதத்தை கொடுத்து இந்த பார்ப்பா நான் தூதர் தான் நான் மனுஷன் தான் இது வந்து இறைவன் மாத்திரம் செய்யக்கூடிய சில விஷயங்களை என்னை செய்ய சொல்லி இருக்கிறான் அந்த பாரு நான் இறை தூதர்க்கு ஆதாரம் இறைவனுக்கு இருக்க ஆதாரம் இல்ல இறைவன் தான் இந்த இதை என்னை செய்ய சொல்லி இருக்கிறான் காட்டுறாங்கல்ல அப்ப அந்த மாதிரி ஒரு நபிமார்கள் வழியாக சில அற்புதத்தை அல்லா கொடுப்பான் அது கூட அல்ல நாடு நாத்தான் கொடுப்பான் நாடு தான் கொடுப்பான் நினைச்ச நேரத்துலலாம் செய்ய முடியாதுங்கிற கண்டிஷனோட அல்ல கொடுக்குறான் எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் செல்லா குலை செல்லம் அவங்கள்ட்ட வந்து அன்றைக்கு இருந்த இணை கற்பிக்கக்கூடியவர்கள் என்ன கேட்டாங்க எங்களுக்கு வந்து நீ வந்து ஒரு அற்புதம் செஞ்சீன்னா நாங்கள் இஸ்லாத்துக்கு வந்துடுவோம் என்ன அற்புதம் செய்யணும் உனக்கு வந்து தங்கத்தில் ஊடு கட்டணு தா தகு நடக்க பைத் உனக்கு நீ இப்போ குடிசையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற தங்கத்தில் ஊடு கட்டி காட்டு வீடு நாங்கள் உன்னை ஏற்றுக்குறோங்க இது பெரிய விஷயமா எல்லாவுக்கு தங்கம் ஆகுண்டு ஆகிட்டு போகுது அப்படி கேட்டாங்க அல்லது என்ன பண்ணுறாங்க இந்த ம மதினா பாலைவனமாக இருக்குது இல்லையா இங்கே என்ன செய்யணும்னு கேட்டா உனக்கு பேரிச்சை திராட்சை தோட்டங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் அன்ஹார ஹிலாலகா தப்ஜீரா அந்த தோட்டத்தில் ஆறு நதிகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கணும் இதை செய்ய பார்ப்போம் இந்த பாலைவனத்தில் உனக்கு ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தோட்டத்துக்குள்ள ஒரு நீரூட்ட நீரோட்டத்தை ஏற்படுத்தி அது நதியை ஓட செய்து காட்டு ஏத்துக்கணுன்றாங்க அல்ல பெரிய விஷயமா இது இதையும் கேட்டாங்க ரசூலாட்ட அல்லது அவங்க தற்காபிசமா அல்லது மேலே வானத்தில் ஏறிப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கபடியே என்ன செய்ய அப்படியே மேலே போகணும் வெறுங்கையை விசிக்கிட்டு போகணும் வெறுங்கையை விஷிட்டு போயிட்டு திரும்பி வரும்போது புத்தகத்தோடு வரணும் எப்படி வெறுங்கையை விசிட்டு மேலே போகணும் அலைனா கிதாப நக்ரவு நாங்கள் வாசிக்கும் விதமாக ஒரு புஸ்தகத்தோடு நீ இறங்கி வரணும் அப்ப நீங்க அல்லாவோட ஏன் வேறாங்களா போனாருப்பா அங்கேருந்து புஸ்தகத்தை வாங்கிட்டு வர்றாருப்பா அல்லாட்ட தூதர் தான்ப்பா நாங்கள் நம்புறோம் என்று கேட்டார்கள் இதுல எந்த ஒன்றும் அல்லாவுக்கு பெரிய கஷ்டமா மேராஜுக்கு அழைத்து சென்ற அல்லாஹ் மேலிருந்து கூட்டு போன அல்லாவுக்கு வந்து ஒரு புஸ்தகத்தையும் கையில கொடுத்து அனுப்புற பெரிய பஞ்சாயத்தா செஞ்சிருக்கலாம் அல்லாஹ் என்ன செய்யறான் ரசூலாட்டத்தை கேட்ட உடனே குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள் உங்களிடத்தில் இப்படிலாம் கேட்கிறார்கள் குல் நபியை சொல்லுங்கள் சுபஹான ரப்பி என் இறைவன் எல்லா குறைகளை விட்டும் அப்பாற்பட்ட தூய்மையானவன் குன்து இல்லா பஷர ரசூலா நான் மனிதனாகவும் தூதராகவும் தானப்பா இருக்கிற அல்லவனா நீ அல்லா அல்லாட்டை கேட்கிற மாதிரி என்கிட்ட வந்து கேட்குற நான் மனிதன் அல்லாவுடைய தூதர் நீ நினைச்சாலும் செய்ய முடியாது அல்லா ஏதாவது செய்ய நாங்க ஆர்டர் நான் செய்வேனே தவிர நானா போயிட்டு யாழ்ல இது கேட்கறாங்க அது கேட்கறாங்க அந்த விளையாட்டுலாம் எனக்கு கிடையாது என்று நபியை நீங்க பதில் சொல்லுங்க அப்போ கேட்ட அற்புதத்தை செய்யற அது யாரும் கொடுக்கலங்கும் போது நம்ம என்ன செய்யறோம் யார் யாரும் வேணாலும் செய்வான்னு நினைக்கிறோம் இது வந்து பேசிக்கா தப்புன்னு வணங்கிக்கிறேன்னு அடுத்ததா என்ன செய்யணும் இது ஆதாரங்கள் அடிப்பில் உள்ள ஒரு விஷயம் அடுத்து என்னன்னு கேட்டா ஒரு ஒமன் அஸ்தக்கும் இனல் ஆகி கீழா அல்லாவை விட அதிக உண்மை பேசக்கூடியவன் யார் முதல் விஷயம் என்ன அல்லா அல்லா வந்து பொய் சொல்ல மாட்டான் இதை நீ நம்பணும் அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான் என்றால் அல்லாவுடைய ரசூலும் பொய் சொல்ல மாட்டார்கள் ஏன் ரசூலுக்கு சொந்த ஐடியா கிடையாதுல்ல சொந்த அபிப்பிராயம் சொந்த கருத்துக்கெல்லாம் அவருக்கு இடம் கிடையாது அங்கேருந்து வாங்கி தரக்கூடிய வேலை தான் இருந்து வரும் குரான் வழியில் வரும் அல்லது உள்ளத்தில் அல்லா போடுவான் ரெண்டுமே அல்லாவிடமிருந்து வரக்கூடிய செய்தி தான் அதை வந்து அவர் அல்லாட்டை எடுத்து சொல்லும்போது பொய் வராது அப்ப அல்லாவுடைய தன்மை என்னன்னா அல்லாஹ் ஹதீஸா அல்லாவை விட இருக்கிறான்னு சொல்லக்கூடிய அப்ப வந்து இப்ப இந்த கந்திஷ்டியின் மூலமாக பாதிக்கலாம் என்று சொல்லக்கூடியது மார்க்கத்துல உள்ளதாக இருந்தால் அது உண்மையாக இருக்கணும் பொய்யாக இருக்கக்கூடாது இப்ப கண் முன்னாடி நீங்க பாக்குறீங்க இந்த இது ஹதீஸ் இது ஆதாரப்பூர்வமான நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இது குரானுக்கு மாத்தமா இருக்கிறனால தள்ளுபடி ஆகிவிட்டது ஒரு பேச்சுக்கு அதை வைத்துக் கொண்டால் கூட இப்போ கண்ணு முன்னாடி இது இல்லைங்கிறத காட்டக்கூடிய சம்பவம் நடக்குதா இல்லையா உலகத்தில் நல்ல சுற்றுலாத்தலங்கள்லாம் இருக்கிறது அதை எல்லாரும் பார்த்து ரசியோ ரசின்னு ரசிக்கிறான் எல்லாம் கறி சாம்பலா போச்சா இல்லை கண்ணோட பார்த்தோன்னே என்னமோ ஏற்பட்டுரும் சொன்னால் ஊட்டிலாம் இருக்குமா இப்போ கொடைக்கானல்லாம் இருக்குமா அல்ல நீங்கள் இருக்கக்கூடிய நாடுகளில் எவ்வளவோ வந்து மனித மனங்களை ஈர்க்கக்கூடிய இயற்கையான பல சம்பவங்கள்லாம் இருக்கிறது லட்சோ லட்சம் பேர் போய் பார்த்து ரசிக்கிறான் இவ்வளவு பேரும் பார்த்து ரசித்து அதை வந்து அதில் லயித்து போய் திருப்பி திருப்பிக்கிட்டு போறான் என்னமோ அது ஏற்படுத்தாத அப்படி இருக்குன்ற ரசுல்லா சொன்னால் நடந்துடும் ரசூல் செல்லாசல் நிஜமாக சொல்லியிருப்பார்களே ஆனால் அவங்க சொல்லாத ஒன்றை அவங்க சொன்னதாக எப்படியோ நுழைந்து விட்டது என்று அதை எடுத்துக்கொள்ளணுமே தவிர நிஜமாக ரசூல் சல்லாஹே செல்லும் அவர்கள் கண்ணால் வந்து ஒருத்தனை வீழ்த்த முடியும் ஒன்றை அழிக்க முடியும் ஒரு பொருளை கேடு செய்ய முடியும் என்பது உண்மையாக இருந்தால் இன்றைக்கு வந்து எத்தனை சுற்றுலா தலங்கள் காஷ்மீர்லாம் இருக்குமா உலகத்தில் காஷ்மீர்லாம் கருவி சுடுகாடாக போயிருக்கும் அப்போ நம்ம எல்லாரும் போகிறோம் எல்லாரும் ரசிக்கிறான் புது இன்னும் சொல்ல போனா புதுசு புதுசாக உண்டாக்குறான் சுற்றுலா தலங்கள் என்ன செய்கிறான் எம்ஜிஎம் கிஷ்கிந்தா கோல்டன் பீச்சின்னு இங்கெல்லாம் உண்டாக்குறான் அது மாதிரி அங்கேயும் என்ன செய்கிறான் நீங்கள் இருக்கக்கூடிய நாடுகள்லையும் பொழுதுபோக்கு சாதனங்கள் அவ்வளவும் மனித மனித மனங்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது அப்போ எல்லாரும் இது பார்த்து ரசிக்கிறீங்க கண்ணாவது பட்டு ஏ எரிஞ்சு கோடிக்கணக்கான பேர் பார்க்குறீங்க ஒரே ஒரு கண்ணில் பட்டு என்ன செய்யல அந்த அந்த ஊட்டியான் எரியலை சாம்பலை போகலை அப்படி இல்லை அதே மாதிரி ஒரு குழந்த அழகாக அதுங்க நெத்தியில் ஒரு பொட்டு வச்சு அது கரு கரும்புலி சம்புளி கொத்தி அது கண்டிஷ்டி வச்சிருவாங்களாம் அப்படின்னு தாய்மார்கள் என்ன செய்கிறாங்க அந்த கண்டிஷ்டியில் காப்பாற்றுறதுக்காக வேண்டி வெளில வெள்ளைன்னு புள்ள இருந்துச்சுன்னா அந்த கண்ணத்தில் ஒரு கருப்பாக என்ன செய்வாங்க ஒரு இது ஒன்று போட்டுரும் இதுக்கு அந்த கண்டிஷ்டை தடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு செய்கிறாங்க சரி அப்படி வச்சுக்கணும் இன்னைக்கு உலகத்தில் எவ்வளோ அழகான பொம்பளை எல்லாம் வந்துக்கிட்டு உலக அழகி போட்டி கலந்துக்கிறா அது போய் எல்லாரும் பார்க்குறாங்க அப்படி பேர் ரசிக்கிறாங்க சினிமா நடிகளை ரசிக்கிறாங்க ஒரு மூஞ்சை பார்க்குறதுக்கு முடியும் சரிங்க மூஞ்செல்லாம் காட்டிய டூ பீஸை வச்சுக்கிட்டு ம எல்லாத்தையும் காட்டுறா எவ்வளோ பேர் பாக்குறாங்க ஏன் எரிஞ்சா சம்பளம் போகலை கண்ணால் ஏதாவது ஆயிரம் சொன்னால் ரசிக்கிறானா இல்லையா இந்த இத்தனை கோடானு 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 கண்களில் ஒரு கண்ணு கூட ஏன் அழிக்க மாட்டேங்குது சுள்ள சொன்னது வந்து உண்மையாக இருக்கணும் உண்மையை தானே சொல்லுவாங்க எல்லாம் சொன்னது நிஜமாகத்தான் இருக்கும் அல்லாவுடைய ரசூல் சொன்னால் நிஜமாக இருக்கும் பொய்யாக இருக்கவே செய்யாது அப்ப இது நிஜம் என்பதற்கு என்ன ஆதாரம் ஒன்று காட்ட முடியலையே ஒன்னே ஒன்று என்ன செய்ய முடியல ஆ அந்த பாத்தாரு போயிடுச்சு சும்மா கதையா சொல்றமே தவிர அப்போ அழகான பொருள்கள் அழகான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து கொண்டு அவைகளுக்கெல்லாம் ஒன்று ஏற்படலை வழங்குதா இன்னும் அதிகமாக அந்த மாதிரி என்ன செய்கிறாங்க இன்னும் மேக்கப் சாதனங்களும் இன்னும் கவர்ச்சியாக காட்டக்கூடிய சாதனங்களும் வந்து கொண்டே இருக்கிறது அதை செய்து கொண்டே இருக்கிறார்கள் உலகத்தில் உள்ள எல்லாரும் வந்து அந்த காலத்தில் வந்து புருஷன் பொண்டாட்டி மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க உலகமே பாருன்னு வந்தால் கூட ஒன்றும் ஆக மாட்டேங்குது உங்களுக்கு அந்த கண்ணை கொண்டு கண்ணால் பார்ப்பதை கொண்டு இன்னும் சொல்லப் போனால் முழு கண்ணாலே முழுங்கி தின்றுகிற மாதிரி பார்க்குறான் அந்த மாதிரி பார்த்தும் கூட இந்த சினிமா நடிகை இவங்களெல்லாம் அந்த மாதிரி பார்க்குறான் பார்த்தும் கூட ஒன்றும் ஆக மாட்டேங்குது அப்போ என்ன என்ன க அந்தஸ்தி பொய்ன்னு வழக்குதா இல்லையே இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார்கள் ரெண்டு மேட்ரு ஒன்று இதை மாதிரி மனுஷன் நினைக்காது மனுஷன் அந்த சக்தி கிடையாது கண்ணுல என்ன கூர்மையா அது மனுஷன் சக்திக்கு உள்ளது அது மாதிரி உள்ள பார்வையில் உள்ள தன்மை மனிதனுக்குரிய பார்வைக்குன்னு ஒரு அளவு இருக்கா அது இருக்குன்னு நீ சொல்லுங்க அவ்வளவுதான் சொல்லலாமே தவிர அவர் பார்த்தோன்னா அவர் அழிஞ்சிரும் ஏறிஞ்சு போயிரும் சாம்பலா போயிருவோம் வயித்தோலி செத்து போயிருவான் எப்படி இந்த மாதிரி தன்மை நம்ம கண்ணுக்கு இருக்கா நம்ம நல்லாவா நம்ம கண்ணுக்கு அப்படி இருக்குன்னா என்ன எவ்வளோ டேஞ்சரான ஒரு கருத்து இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இந்த சிகுறு இந்த சூனியம் இதெல்லாம் வந்து எல்லாம் மறக்க ஹதீஸ் ஆதாரபூர்வமானது குரானுக்கு எதிராக அடிப்படை த சிறுக்கை சொல்லக்கூடிய வகையில் சிலது இருக்குமே ஆனால் இது ரசூல் சல்லா அலிசம் சொல்லாதது அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க எங்கிற அடிப்படையில் நம்ம சொல்கிறோமே தவிர வேற ஹதீஸுகளை மறுக்கிறங்கிற அடிப்படையில் சொல்ல கிடையாது ஹதீஸுகள் இல்லாமல் குரானை விளங்க முடியாது என்பதையும் நம்ம நினைஞ்சிருக்கிறோம் நூலே போட்டிருக்கிறோம் அதாவது குரான் மட்டும் போதுமாங்கிற தலைப்பில் நூலே வெளியிட்ருக்குறோம் கண்டிப்பாக ஹதீஸ் வேணும் ஹதீஸ் தொழுகை என்பதை ஹதீசை வச்சு தான் தொழ முடியும் நோம்புங்கிறது ஹதீசை வச்சு தான் நோம்பு நோம்பு வைங்க தான் குரானில் இருக்கும் முறை வந்து ஹதீஸ்ல தான் இருக்கும் இதையெல்லாம் விலைக்கு புத்தகமே போட்டிருக்கிறோம் மிகச்சில ஹதீசுகள் எப்படி இருக்குன்னு கேட்டால் அந்த நபர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன குரானுக்கு மாத்தமாக ரசூல்லா சொல்லாத ஒன்றை தப்பாக புரிந்து கொண்டு அல்லது இந்த சகாபி கரெக்டாக சொல்லி தாபியன்கள் தப்பாக புரிந்து கொண்டு தாபி கரெக்டாக சொல்லி தபா தாபியன்கள் தப்பாக புரிந்து கொண்டு ஒன்று அடக்கம் ஒன்று சொல்லியிருக்கலாம் மனிதர்கள்ங்கிற முறையில் அப்போ குரானுக்கு எதிராக வரக்கூடிய நேரத்தில் இஸ்லாமிய பேசுகைக்கு எதிராக வரக்கூடிய நேரத்தில் அதை தவிர்த்துட்டு மற்ற அதிசல ஏற்றுக்கொள்ளணும் என்கிற வகையில் தான் இந்த கருத்தை சொல்லுகிறோமே தவிர ஹதீசம் மறுக்கிறதுக்காக இல்லை குரானை காப்பாற்றுறதுக்காக